வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் சரி, இந்த நாளை மறக்கக்கூடாது, இவங்கள நம்ம மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் இருக்குது. இந்த ஜூலை முப்பதாம் தேதியை என் வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கலாம். ஸோ ஞாபகம் இல்லாதவங்களுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் நேரில் போய் எடுக்கலைனாலும் ஜஸ்ட்டு வந்து டிவியில் நியூஸாக போட்டுருந்தாங்க, அதை தான் வந்து நான் எடுத்திருக்கேன். ஜூலை முப்பதாம் தேதி போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நிமிஷத்தில் வந்து இறந்துட்டாங்க. அவங்களுடைய கனவுகளும் அதோடு அழிஞ்சு போச்சு. இதெல்லாம் ஒரு நிமிஷம் வந்து பத் பார்த்தாலும் சரி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நினச்சாலும் சரி, கண்டிப்பாக கோபம், வெறுப்பு, பகை அப்படின்றது அந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோணவே தோணாது. அதை செய்யணும்னு நினைக்கவும் நினைக்க மாட்டோம். இந்த உலகத்தில் வாழற ஒவ்வொரு மனுஷனுக்கும் சரி, அடுத்த நிமிஷன்றது யாருக்குமே சொந்தமே இல்லை. அந்த உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நான் போட்ட இவ்வளோ வீடியோவில் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கண்ணீரோடு நான் வந்து முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.